நிச்சயமாக சொல்கிறேங்க, இது போல் அதிரசம் நீங்கள் செய்திருக்கவே மாட்டீங்க. சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இன்றைக்கி அதிரசம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுகர் அதிரசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு கப்பு மாவு பச்சரிசி எடுத்து இது ரெண்டு மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச பச்சரிசியை ஒரு வெள்ளை துணி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம் அரைச்சிட்டு. இப்போ இதை நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கோம். முக்கால் கப்பு சர்க்கரை இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சுக்கு ஏலக்காய் பொடி நான் சேர்த்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச சர்க்கரை பொடியை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு நாள் நல்லா விட்டுட்டு இதை நல்லா இப்போ எடுத்துக்கோங்க. நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ நம்ம வாழையில வச்சுட்டு எண்ணெய் தடவிட்டு எண்ணெய் காய வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா செய்து எடுத்துக்கலாம். இப்போ கரண்டியை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்து எண்ணெயை ப்ரெஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுக்கலாம். ஈஸியான இந்த சுகர் அதிரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you.